Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாழ்வு தருகின்ற உணவு பகுதிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். Saint Jude seventy four channel வழியாக ஆண்டவருடைய இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிற, அது கேட்க இருக்கிற செய்தி என்னவென்றால், நாம் எந்த நிலையில் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அழைக்கப்பட்ட நிலையிலா அல்லது தேர்ந்து கொள்ளப்பட்ட நிலையிலா? இந்த உலகத்திலே காணப்படுகிற ஒவ்வொரு மனிதர்களையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார். ஒவ்வொரு மனிதனும் அழைப்பை பெற்றிருக்கிறார்கள். ஆம், இந்த அழைக்கப்பட்ட நிலையிலேயே நாம் நின்று கொண்டிருக்கிறோமா, இல்லது இந்த அழைக்கப்பட்ட நிலையை தாண்டி தேர்ந்து கொள்ளப்பட்ட நிலைக்கு நாம் கடந்து சென்றிருக்கிறோமா என்றுதான் நாம் இந்த செய்தியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். ஆம், இதை குறித்து ஆண்டவருடைய வார்த்தை ஒன்னு பேதுரு ஒன்னாவது அதிகாரத்திலே பதினைந்தாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையிலெல்லாம் தூய்மை உள்ளவராயிருங்கள். அதுபோல ஒன்னு பேதுரு இரண்டாவது அதிகாரத்திலே ஒன்பதாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை இருளிலிருந்து தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்தவரின் மேன்மை மிக்க செயல்களை அறிவிப்பது உங்கள் பணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆ அதுபோல மத்தேயு இருபத்தி இரண்டாவது அதிகாரத்திலே பதினாலாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அழைப்பு பெற்றவர்கள் பலர், ஆனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் சிலர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்து கொண்டிருக்கிற போது அவர் எல்லா மக்களையும் அவர் அழைத்தார். எல்லா மக்களையும் அவர் அழைத்தார். அதை குறித்தும் வார்த்தை இருக்கிறது. மத்தேயு பதினொன்னாவது அதிகாரத்திலே இருபத்தி எட்டாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி, ஆம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லோரையும் அழைக்கிறார். நாம் இந்த அழைக்கப்பட்ட நிலையிலேயே நின்று கொண்டிருக்கிறோமா, இல்லது இந்த அழைக்கப்பட்ட நிலையில் கடந்து தேர்ந்து கொள்ளப்பட்ட நிலைக்கு நாம் வந்திருக்கிறோமா என்பதைத்தான் நாம் தெளிவாக கண்டுணரப் போகிறோம். இந்த செய்தியை கேட்கிற பொழுது நீங்கள் உங்கள் நிலையை அறிந்து கொள்வீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதற்கென்று ஆண்டவர் ஒரு வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார். சாலமோன் ஞானம் மூணு ஒன்பதை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையை தியானிக்கிற பொழுதுதான் நாம் இந்த உலகத்திலே என்ன நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெளிவாக அறிந்து கொள்வோம். தெளிவாக அறிந்து கொள்ளலாமா? வாங்கள்.
சாலமோன் ஞானம் மூணு ஒன்பது சொல்கிறது, அவரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்வர், அன்பில் நம்பிக்கை கொள்வோர் அவரோடு நிலைத்திருப்பர், அருளும் இரக்கமும் அவர் தேர்ந்து கொண்டோர் மீது இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதிலே முதல் வார்த்தையை நாம் எடுத்துக்கொள்வோம். அவரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்வர். யார் அந்த அவர்? யார் அந்த அவர் என்று நமக்கு கேள்வி எழுகிறது. யாரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்ள முடியும் என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் மோசேயை அழைக்கிறார். மோசேயை அழைத்து சொல்லுகிறார், இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்று நீ போய் இஸ்ரேல் மக்களிடம் இதை சொல் என்று சொல்லுகிறார். ஆம், அவர் அதுதான் அந்த ஆண்டவராகிய கடவுளுடைய பெயர். இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே. இந்த இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்று சொல்லக்கூடிய இந்த கடவுளை மாத்திரம் நம்பக்கூடிய மனிதன் எவனோ அவன் மாத்திரம்தான் உண்மையை அறிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்திலே எத்தனையோ காரியங்கள் காணப்படுகிறது. ஆம், இந்த உலகத்திலே காணப்படக்கூடிய மந்திரவாதிகள், தெய்வங்கள், இன்னும் மனிதர்கள், இவர்கள் எல்லாம் காணப்படுகிறார்கள். இவர்களை எவரையுமே நம்பாமல் எவரையுமே நம்பாமல் இந்த இருக்கின்றவராக இருக்கின்றவரை மாத்திரம் நம்பக்கூடிய ஒரு மனிதன் எவனோ அவன்தான் உண்மையை அறிந்து கொள்ள முடியும். இதிலே அறிந்து கொள்ளுதல், தெரிந்து கொள்ளுதல் என்று சொல்லி இருவிதமான காரியங்கள் இதில் இருக்கிறது. இதையும் நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். ஆம், உதாரணமாக சூரியனை எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் சூரியனை தெரியும். இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம். ஆனால் அந்த சூரியனை நாம் அறிந்திருக்கிறோமா என்றால் இல்லை. அந்த சூரியனை பற்றியுள்ள அறிவு நமக்கு இல்லை. இதே போல இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே தூய ஆவியானவர் உண்டு என்று எல்லோரும் அதை தெரிந்திருக்கிறார்கள். ஆனால் அதை அறிந்திருக்கிறார்களா என்றால் இல்லை. காரணம் என்ன? அந்த தூய ஆவியானவருடைய ஆற்றலை, வல்லமையை எந்த ஒரு மனிதன் அனுபவித்திருக்கிறானோ அவன்தான் இந்த தூய ஆவியானவரை அறிந்திருக்கிறான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இப்படி எந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம்? ஆம், தெரிந்த நிலையில் இருக்கிறோமா அல்லது அறிந்து கொண்ட நிலையில் இருக்கிறோமா? அதை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். அதுபோல இந்த அவரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்வர். உண்மை என்றால் என்ன என்று நாம் தேடி பார்க்கிறோம். இந்த உலகம் முழுவதிலும் நாம் தேடி பார்த்தால் உண்மை என்றால் என்ன என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. எது உண்மை என்று தெரியவில்லை. இந்த உலகம் முழுவதும் பொய்யும் மாயையுமாகவே இருக்கிறது. உண்மை எது? உண்மை எங்கிருக்கிறது? உண்மை யார் என்று நாம் தேடி பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மண்ணை ஆண்ட மன்னர்களோ இந்த அரசுகளை ஆண்ட அரசர்களோ, இல்லது பெரிய மகான்களோ, சித்தர்களோ, அல்லது இந்த உலகத்திலே வந்த இந்த உலகத்திலே வணங்கி கொண்டிருக்கிற மக்கள் வணங்கி கொண்டிருக்கிற தெய்வங்களோ, ஆம், யாரும் சொல்லாத ஒரு காரியத்தை இந்த உலகத்திலே பிறந்த ஒரு மனிதன் சொன்னார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சொன்னார், அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்கள். அவரை போல அந்த வார்த்தையை சொல்ல யாராலும் முடியவில்லை, எந்த மனிதனாலும் முடியவில்லை, எந்த தெய்வங்களாலும் அதை சொல்ல முடியவில்லை. ஆம், அப்படி ஒரு வார்த்தையை அவர் சொன்னார். யோவான் பதினாலாவது அதிகாரத்திலே ஆறாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று சொல்லி தன்னை உண்மை என்று சொன்னார். நாம் இந்த உலகத்திலே உண்மையை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் தான் உண்மை என்று சொன்னார். அவர்தான் உண்மை. அப்ப இந்த உண்மையை அவரை நம்புவோர் இந்த உண்மையை அறிந்து கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்கள் அல்ல, அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இவர் மாத்திரம்தான் உண்மை, இவர்தான் வழி, இவர்தான் உண்மை, இவர்தான் வாழ்வு என்று இந்த வார்த்தை நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே அவரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்வர். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பில் நம்பிக்கை கொள்வோர் அவரோடு நிலைத்திருப்பர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் பாருங்கள். யோவான் பதினைந்தாவது அதிகாரத்திலே பத்தாவது வார்த்தை சொல்கிறது, நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள் என்று சொல்கிறார். அப்படி என்றால் ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதுதான் அன்பு. ஆண்டவராகிய கடவுள் நமக்கு பத்து கட்டளைகளை கொடுத்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து அவற்றை சுருக்கி ஒரு கட்டளையாக அவர் அதை நமக்கு கொடுத்தார். உன்னை நீ அன்பு செய்வது போல உனக்கு அடுத்திருப்பவனை நீ அன்பு செய்வாயாக என்று சொன்னார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, அன்பில் நம்பிக்கை கொள்வோர் அவரோடு நிலைத்திருப்பர். அப்படி என்றால் அன்பில் நம்பிக்கை கொள்ளுதல் என்றால் என்ன? என்னை ஒரு மனிதன் அன்பு செய்கிறான் என்று சொன்னால் அந்த மனிதனை நான் திரும்ப அன்பு செய்கிறேன். அன்பு செய்கிறவனை நான் அன்பு செய்கிறேன். அன்பு செய்யாத ஒரு மனிதனை நான் ஒருபோதும் அன்பு செய்வது இல்லை. அப்படி என்றால் பாவிகளுக்கு தான் இப்படி செய்கிறார்களே என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்படி நீங்கள் செய்வதனால் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. அன்பு செய்கிறவர்களே நீங்கள் அன்பு செய்கிறீர்கள் என்றால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படி செய்யுங்கள் என்று சொல்லி மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்திலே நாற்பத்தி நாலாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள் என்று சொல்லுகிறார். இதுதான் அன்பில் நம்பிக்கை கொள்வது. அன்பில் நம்பிக்கை கொள்வது இதுதான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு செய்கிறவர்களை அன்பு செய்வது அல்ல, என்னை ஒதுக்கி இருப்பவனை, என்னை புறந்தள்ளி இருக்கிறவனை, ஆம், என்னை வேண்டாம் என்று சொல்கிறவனை, எனக்கு பகையா இருக்கக்கூடிய பகைவனை நான் அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அந்த அன்பில் நம்பிக்கை என்ற ஒரு காரியத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறார் பாருங்கள். ஆம், இதுதான் அன்பில் நம்பிக்கை கொள்வது, பகைவரை அன்பு செய்வது. எனவே அப்படி பகைவரை அன்பு செய்யக்கூடிய மனிதன் எவனோ அவன்தான் அன்பில் நம்பிக்கை கொண்டவன். அன்பில் நம்பிக்கை கொண்டிருந்தால் மட்டும்தான் நான் அவரோடு நிலைத்திருக்க முடியும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை மூன்றாவது வார்த்தை சொல்கிறது, அருளும் இரக்கமும் அவர் தேர்ந்து கொண்டோர் மீது இருக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, யார் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களோ அவர்கள் மீதுதான் கடவுளுடைய அருளும் இரக்கமும் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்றால் யார்? அழைக்கப்பட்டவர்கள் யார் என்று பார்த்தோம். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்றால் யார் என்று பார்க்கிற பொழுது யோவான் பதினேழாவது அதிகாரத்திலே ஆறாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் இவ்வுலகிலிருந்து தேர்ந்தெடுத்து என்னிடம் ஒப்படைத்த மக்களுக்கு நான் உமது பெயரை வெளிப்படுத்தினேன். உமக்கு உரியவர்களாய் இருந்த அவர்களை நீர் என்னிடம் ஒப்படைத்தீர், அவர்களும் உம் வார்த்தையை கடைபிடித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையை அறிந்தவர்கள் யார் என்றால் அவருடைய வார்த்தையை கடைபிடிக்கிறவர்கள். ஆண்டவருடைய வார்த்தையை தெரிந்தவர்கள் யார் என்றால் அவருடைய வார்த்தையை கடைபிடிக்காதவர்கள். அப்போ நம்ம எப்படி இருக்கிறோம்? தெரிந்தவர்களாக இருக்கிறோமா? அறிந்து கொண்டவர்களாக இருக்கிறோமா? நாம் ஆண்டவருடைய வார்த்தையை அறிந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் நாம் நிச்சயமாகவே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கடைபிடிப்போம். அப்படி கடைபிடிக்கிறவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது இது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது எந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம்? அழைக்கப்பட்ட நிலையிலேயே நாம் நின்று கொண்டிருக்கிறோமா? அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலைக்கு நாம் கடந்து வந்திருக்கிறோமா? நாம் தெரிந்தவர்களாக இருக்கிறோமா? அல்லது அறிந்து கொண்டவர்களாக நாம் மாறி இருக்கிறோமா என்று நாம் நம்மையே சிந்தித்து பார்ப்போம். ஆம், அப்படி நாம் அழைக்கப்பட்ட நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த நிலையை தாண்டி நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலைக்கு வருவதற்கு ஆம், ஆண்டவராகிய கடவுளிடம் அந்த வரத்தை கேட்போம், அந்த ஆற்றலை கேட்போம், அந்த வல்லமையை கேட்போம். அவர் அதை நமக்கு தந்து அழைக்கப்பட்ட நிலையில் இருந்து நம்மை தெரிந்தெடுத்த நிலைக்கு நம்மை அவர் அழைத்து செல்வார். ஆம், அது மாத்திரமல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நிலை வாழ்வையும் உரிமையாக்கி கொள்வார்கள் என்பதை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். ஆம், இந்த செய்தியை கேட்பதோடு மட்டுமல்லாமல் இந்த செய்தியை நீங்கள் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். அவர்களும் எந்த நிலையில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தியின் மூலமாக அவர்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆம், இதை கேட்கிற ஒவ்வொருவரையும், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.